தமிழ் மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் வந்துட்டு, நிறைய இந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டே இருக்கும் பொழுது நம்ம பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர் மணி அவருடைய வீடியோஸ்லாம் வந்து பார்ப்பேன். மோர் ஃபார் என்டர்டெயின்மெண்ட்னு வச்சுக்கலாம். Because அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள், அஃப்கோர்ஸ் அவருடைய குவாலிஃபிகேஷனை வந்து நான் வந்து குறை சொல்ல விரும்பலை. ஏன்னா இன்றைக்கி வந்து யார் வேணாலும் பத்திரிகையாளர், யார் வேணாலும் ஊடகவியாளர்னு ஆயிடுச்சு. பட் அந்த காலத்துலலாம் வந்து பத்திரிகையாளர், ஊடகவியாளர் அப்படின்னா அதற்குன்னு ஒரு சில அளவுகோல்கள் இருந்தது, ஒரு சில எலிஜிபிலிட்டி ஃபேக்டர்ஸ்னு நிர்ணயிக்கப்பட்டது. அந்த எலிஜிபிலிட்டி ஃபேக்டர்ஸில் ஃபிட் ஆகக்கூடிய நபராக இருக்கக்கூடியவர் தான் மணி அவர்கள். அந்த காலத்திலேயே அவருடைய ஆர்டிகல்ஸாக இருக்கட்டும், இல்லை அவருடைய ரிப்போர்ட்டாஸாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்துட்டு டெஃபினெட்லி it added value, அதாவது பத்திரிகை துறைக்கு ஒரு மதிப்பை கூட்டியது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு நபர். ஸோ அந்த இடத்துல வந்து அவருடைய ப்ரொஃபஷனை நான் வந்து சிறுமைப்படுத்த விரும்புகிறேன். நான் எனக்கு அவருடைய அந்த ப்ரொஃபஷனல் டிசிப்ளின் குறித்து எனக்கு நிறைய மரியாதையும் மதிப்பும் உண்டு. ஆனால் அவர் இந்த வீடியோக்களில் பேசும் பொழுது அவர் மிகைப்படுத்தி பேசக்கூடிய விஷயங்கள், உதாரணத்திற்கு annamalai க்கு கொடுத்து கொண்டிருந்த ஒரு பில்டப், annamalai ஆபத்தானவர் அப்படின்ட்டுலாம் வந்து இவர் கொடுத்து கொண்டிருந்த பில்டப் இருக்கு இல்லையா, அவசியம் இல்லாதது அப்படின்னு தான் நான் வந்து ஆரம்பத்திலிருந்தே நினச்சிட்டு இருந்தேன். ஏன் அப்படின்னா, ஒரு நபர் அரசியலுக்குள் வருகிறார் என்கிற பொழுது அவருக்கு இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கன்ஸ்ட்ரெயின்ஸ் இதை வைத்து தன்னை எப்படி முன்னிலைப்படுத்திக் கொள்வது அப்படின்னு பார்ப்பது இயல்பு. அதைத்தான் annamalai போன்றவர்களும் செய்வார்கள். இப்போ அவருக்கு வந்து ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் அப்படின்ற ஒரு பதவியை கொடுத்துருக்காங்க. அந்த தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் அப்படின்ற பதவியில் இந்த தேசிய கட்சியை பொறுத்த வரைக்கும் tamilnadu டில் அதோடைய அடித்தளம் என்பது பெருசாக கிடையாது. அப்படின்னும் பொழுது அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற டைமில் அவர் ப்ரூவ் பண்ணி ஆகணும். அதாவது பாஜகவுடைய மாநில தலைவர் அப்படின்றது 3 ஆண்டுகள் அப்படின்னு கொடுக்குறாங்க. அந்த 3 ஆண்டுகள் நிறைவில் ஒரு எக்ஸ்டென்ஷன் வேணால் கிடைக்கலாம். எனக்கு தெரிஞ்சு சமீபத்தில் தமிழிசை மேடமுக்கு அந்த மாதிரி எக்ஸ்டென்ஷன் கிடைச்சது. அதுக்கப்புறம் அந்த பீரியட் முடியறதுக்குள்ளே அவங்க ஆளுநராக நியமிக்கப்பட்டு விட்டார். அதனால் அவங்க தெலுங்கானாவுக்கு போயிட்டாங்க. அப்புறம் எல் முருகன் வந்தார். அவருடைய பீரியட் முடியறதுக்குள்ளே அவர் மத்திய அமைச்சராக அவர் அந்த ப்ரமோட் ஆயிட்டார். அப்படின்றதுனால அவரும் முழுசாக டேர்மை முடிக்க முடியல. அப்போ இங்கே அதுக்கப்புறம் நியமிக்கப்பட்ட நபர் தான் annamalai. இப்போ அவர் வரும்பொழுது அவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கின்ற டேர்ம் 3 வருஷம். அந்த 3 வருஷத்துக்குள்ளே அவர் ஏதாவது ஒன்று ப்ரூவ் பண்ணி ஆகணும். அந்த 3 வருஷத்துக்குள்ளே அவரால் ப்ரூவ் பண்ண முடியல அப்படின்னா அவர் மாற்றப்படுவார். பட் ஏதோ ஒரு நாய்ஸ் அவர் ஏற்படுத்தினார் என்றால் அவரால் அடுத்த ஒரு 3 வருஷம் எக்ஸ்டென்ஷன், எப்படி தமிழிசை அவர்களுக்கு கொடுத்தாங்களோ அந்த மாதிரி இவருக்கும் வழங்கப்படலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் அவர் ஒர்க் பண்ணுறாரு. தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா உள்ளபடியே ஒரு அரசியல்வாதிக்கு ஆம்பிஷன் இருக்கும். அந்த ஆம்பிஷன்லாம் இருக்கிறதுனால தானே துறைக்கு உள்ளே நுழையிறாங்க. அப்படின்னும் பொழுது அந்த ஆம்பிஷனை நோக்கி அவர் ஒர்க் பண்ணுறார். தன்னை ப்ரமோட் பண்ணிக்கிறது அப்படின்றதை முக்கியமாக பிரதானப்படுத்தி அவர் நகர்றார். அது நகரட்டும், அது பிரச்சனை கிடையாது. பட் நம்ம மணிக்கு வருவோம். மணி போன்றவர்கள் இவர் ஏதோ பெரிய ஒரு ஆபத்தான ஒரு நபர் போலவும், இவர் வந்து ஒரு பெரிய ஒரு சித்தாந்தவாதி போலவும், இவரால் வந்து RSS உடைய சித்தாந்தம் இங்கே புகுத்தப்படும் என்பது போலவும் ஒரு பரப்புரை மேற்கொள்ளப்பட்டது. அவர் மட்டும் இல்லை, நிறைய பேர் அந்த பரப்புரைகளை மேற்கொண்டார்கள். நான் சொல்லக்கூடியதெல்லாம் இது ஒன்று தான். annamalai ஒரு அரசியல்வாதி ஆக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அவர் எந்த காலத்திலும் ஒரு சித்தாந்தவாதி கிடையாது. அவரால் அந்த சித்தாந்தமெல்லாம், அவர் பேசக்கூடிய சித்தாந்தங்கள் கூட யாரோ ஒருவர் எழுதி கொடுக்கக்கூடியது தான். அவர் இம்பைப் செய்து கொண்ட சித்தாந்தம் கிடையாது. இதை அவருடைய ஆரம்பகால பேட்டிகளை எடுத்தீங்கனாலும் இந்த 1.5 ஆண்டுகள்லேயே அவருடைய ஆரம்பகால பேட்டியிலிருந்து இப்போ கொடுக்கக்கூடிய பேட்டிகள் எடுத்தீங்கனாலும் இந்த டிஃப்ரென்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். But it's different topic for a different day. நான் அதை பற்றி இங்கே பேச விரும்பலை. பட் மணி போன்றவர்கள் இப்போ திரும்பவும் என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, இந்த 5 மாநில தேர்தல்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பாஜக வந்து தோல்வியை சந்திக்க போகிறது அப்படின்ட்டுலாம் பேசி வந்த அவர் அந்த எதிர்பார்ப்பு. ஏன்னா அவர் வந்து அதில் I should hand it அவுட்டும் ரொம்ப டிரான்ஸ்பேரண்ட்டாக இருக்கார். எனக்கு பாரதிய ஜனதா தோற்க வேண்டும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை அவர் வெளிப்படுத்துகிறார். இந்த டிரான்ஸ்பேரன்சிக்கு நான் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். அப்போது அந்த எதிர்பார்ப்பு அவருடைய கருத்துக்களிலும் பிரதிபலிக்கும் அப்படின்னும் பொழுது அவர் வந்து இந்த மாநில தேர்தலில் தோல்வியை தழுவும் அப்படின்ற அவர் அந்த எதிர்பார்ப்பை ஆருடமாகவும் தெரிவித்தார், கணிப்பாகவும் தெரிவித்தார். ஆனால் அது நடக்கவில்லை. அந்த தேர்தலில் தெலுங்கானா தவிர்த்து மற்ற மாநிலங்களில் பாஜகவுக்கு ஒரு அட்வான்டேஜ் வந்துருச்சு. அது எஸ்பெஷலி சத்தீஸ்கரில் பாஜக வெற்றி பெற்றதாக இருக்கட்டும், மத்திய பிரதேசை தக்க வைத்துக் கொண்டதாக இருக்கட்டும், ராஜஸ்தானில் வெற்றி பெற்றதாக இருக்கட்டும். ராஜஸ்தானில் வெற்றி பெறுவாங்க அப்படின்றது கொஞ்சம் ஓரளவுக்கு எதிர்பார்க்கப்பட்டது தான். மத்திய பிரதேசத்தை தக்க வைத்துக் கொள்வார்கள் அப்படின்றதை யாரும் எதிர்பார்க்கல. மிக முக்கியமாக சத்தீஸ்கரில் அவர்கள் வெற்றி பெறுவார்கள்னு எதிர்பார்க்கல. அது முடிந்த உடனே அவர் கொடுக்கக்கூடிய பேட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே புலம்பலாக தான் இருக்குது. பாஜகவை எப்படி எதிர்கொள்வது என்று தெரியவில்லை இவர்களுக்கு, இவர்கள் எப்படி செய்ய போகிறார்கள் என்று தெரியவில்லை அப்படின்ட்டு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ, ஒரு கிளிப்பிங் ஒன்று எடுத்துக்கிறார். பிரசாந்த் கிஷோர் பாண்டே அவருடைய அந்த ஒரு 57 58 நொடி வீடியோ ஒன்று எடுத்துக்கிட்டு அதை எல்லா இடத்தையும் போட்டு போட்டு காமிக்கிறார், பாஜகவை எப்படி எதிர்கொள்வது அப்படின்ட்டு. அதாவது 125 ஆண்டுகளுக்கு மேலான பாரம்பரியத்தை கொண்ட ஒரு கட்சியான காங்கிரஸ், அஃப்கோர்ஸ் அந்த காங்கிரஸ் இந்த காங்கிரஸ் கிடையாது என்றாலும் கூட அவர்கள் சொல்லிக் கொள்கிறார்கள்ன்றதுனால வச்சுப்போம். இப்படிப்பட்ட ஒரு லெகசியை கொண்ட ஒரு கட்சிக்கு பிரசாந்த் கிஷோர் பாண்டே வந்து தான் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற நிலையா அப்படின்றது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நகைச்சுவையாகத்தான் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட 75 ஆண்டுகள், கிட்டத்தட்ட 75 ஆண்டுகள் பாரம்பரியத்தை கொண்ட திமுக பிரசாந்த் கிஷோர் வந்து தான் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற நிலை இருந்தது அப்படின்றதும் வந்து அவலம் தான். பட் இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, not to discredit Prashant Kishor, அவர் அவருடைய துறையில் வந்து அவர் சிறந்து விளங்குகிறார், ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. Not to discredit மணி, அவருடைய பார்வை அப்படின்றது, அவருடைய கருத்துக்கள் அப்படின்றத நான் அவருடைய ப்ரொஃபஷனோட நான் வந்து பொருத்தி பார்க்க விரும்பலை. பட் இந்த கருத்தில் நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, இதுக்கு பெரிய ராக்கெட் சயின்ஸ் அவசியமா? பாஜகவை எப்படி எதிர்கொள்வது அப்படின்றதற்கு ஒரு பெரிய ராக்கெட் சயின்ஸ்லாம் தேவையில்லையே. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, பாஜகவுக்கு மிகப்பெரிய உதவியை யார் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் தேசிய அளவில் காங்கிரஸ் செய்து கொண்டிருக்கிறது, மாநில அளவில் tamilnadu இல் திமுக செய்து கொண்டிருக்கிறது. பாஜக ஒரு இந்துக்களுக்கான கட்சி என்று நிறுவ முயற்சிப்பதை பாஜக செய்வதை விட அதிகமாக காங்கிரஸ் செய்து வருகிறது. பெங்காலில் மமதா பானர்ஜி செய்து வருகிறார், tamilnadu இல் திமுக செய்து வருகிறது. நாம் சொல்ல வருவது என்னன்னா, இப்படி நீங்கள் பாஜகவை எதிர்கொள்ள முடியாது, மாறாக நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அப்படின்ற அந்த நிலைப்பாட்டை தக்க வைத்துக் கொள்வதற்கு பாஜகவை ஏதோ இந்துக்களுடைய இயக்கம் போல நீங்கள் அதை காண்பித்து சிறுபான்மையினுடைய வாக்கு வங்கியை உங்களது ஆக்கிக் கொள்ள முயற்சிக்கிறீர்கள். இந்த இடத்துல தான் வந்துட்டு மணி போன்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நீங்களும் அந்த நரட்டிவுக்கு உதவுறீங்க, அது வல்ல உண்மை. அதை உடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் என் போன்றவர்கள் நாங்கள் ஆரம்பத்திலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். என்ன சொல்கிறோம்? பாஜக என்பது இந்துக்களுக்கான இயக்கம் கிடையாது, இந்துக்களுக்கு எதையுமே செய்திடாத ஒரு இயக்கம் தான் பாஜக. இன்னும் சொல்ல வேண்டும், ஒருபடி மேலே சென்று சொல்ல வேண்டும் என்றால் இந்துக்களுக்கு தொடர்ந்து துரோகம் செய்து கொண்டிருக்கின்ற இயக்கம் பாஜக. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இந்த துரோகம் தொடர்கிறது, குஜராத் முதல் மணிப்பூர் வரை இந்த துரோகம் தொடர்கிறது அப்படின்றதற்கு என்னால் பல்வேறு விஷயங்களை பட்டியலிட முடியும். வருகின்ற காலத்தில் நான் நிறைய வீடியோக்களில் அதை பட்டியலிடுவேன். பட் உள்ளபடியே மணி போன்றவர்கள் சொல்லக்கூடியது என்னென்னா, பாஜக சொல்லக்கூடிய தேசியமும் பாஜகவை முன்வைக்கக்கூடிய இந்துத்துவமும் பாஜகவிடம் இருக்கக்கூடிய பணபலமும் இந்த மூன்றையும் எப்படி எதிர்கொள்வது அப்படின்றது தான் மிகப்பெரிய சவாலாக காங்கிரஸ் போன்றவர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இங்கே பார்க்க வேண்டிய விஷயம் என்ன, பணபலம் அப்படின்றத தனியாக எடுத்து வச்சிருவோம். ஏன்னா நம்ம tamilnadu இலே எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா கோயங்கா போன்றவர்கள் வந்து இங்கே தண்ணி குடித்த வரலாறுலாம் இருக்குது. திருக்குறள் முனுசாமி போன்றவர்களிடம் போட்டியிடுவதற்கே அவர்கள் திணறிய வரலாறுலாம் இருக்குது. ஹெலிகாப்டரில் வந்து இது தூவினாங்க, கிளைடர்லேயோ ஹெலிகாப்டர்லேயோ அந்த காலத்திலேயே, நான் சொல்கிறது முதல் தேர்தலிலேயே 1952லேயே வந்து ரூபாய் நோட்டுகளை தூவினார் அப்படின்லாம் வந்து சொல்லப்பட்டது. அந்த வரலாறுலாம் ஒரு பக்கம் தனியாக வச்சுருவோம். பட் நான் கோரா நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நீங்கள் தேசியம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க தேசியத்தை உரிமை கொண்டாடக்கூடிய நிலையில் இருந்த கட்சி எது? காங்கிரஸ். அந்த தேசியத்தை அது உரிமை கொண்டாடியதா அப்படின்னா, அது மெல்ல மெல்ல அந்த தேசியத்திலிருந்து நழுவி தனி மனித துதிபாடலை நோக்கி சென்றது தான் இங்கே பிரச்சனையே. அது இந்திரா காந்தி காலம் தொட்டு அது ராஜீவ்காந்தி என்று தொடர்ந்து ஒரு பிரேக் இருந்தது நரசிம்மராவ் பீரியடில். பட் அதை கடந்து திரும்ப சோனியா காந்தி வந்து விழுந்துருச்சு. அப்போது இங்கே காங்கிரஸ் என்பது தேசியம் என்பதிலிருந்து நழுவி ஒரு குடும்பத்தை தூக்கி பிடிக்கின்ற ஒரு இயக்கமாக மாறி போனது. அங்குதான் பிரச்சனை ஆரம்பிக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது மாற போகிறதில்லை. ஏன்னா காங்கிரஸை இணைக்கின்ற ஒரு குடும்பமாக இன்றைக்கு அந்த அந்த குடும்பம் பார்க்கப்படுகிறது என்கிற நிலையிலே அதை யாரும் மாற்றிக்கொள்ளப் போவதில்லை. காங்கிரஸ் அதை எந்த காலத்திலையும் மாற்றிக்கொள்ளாது. So be that as it may. ரெண்டாவது என்னன்னா, நீங்கள் இந்துத்துவத்தை பற்றி பேசுறீங்க. பாஜக முன்வைக்கக்கூடிய இந்துத்துவம் என்பது என்ன என்பதனை யாராவது ஒருவர் ஒரு இந்துவின் பார்வையில் அதை கொண்டு சென்றீர்களா? சிறுபான்மையினர் எப்படி பார்ப்பார்கள் அதை என்பதை மட்டும்தான் உங்களுடைய ஃபோக்கஸாக வச்சிருக்கீங்க நீங்கள். அதாவது நீங்கள் உங்களை ஒரு இந்துவாக பார்ப்பதை நிறுத்தி கொண்டு நீங்கள் உங்களை ஒரு இஸ்லாமியன் இதை எப்படி பார்ப்பான், ஒரு கிறிஸ்துவன் இதை எப்படி பார்ப்பான், ஒரு சீக்கியன் இதை எப்படி பார்ப்பான், இப்படித்தான் நீங்கள் இறங்குகிறீர்கள், இங்குதான் தவறு செய்கிறீர்கள் அப்படின்றதை தான் நான் உணர்த்த வேண்டும் என்று நினைக்கிறேன். ஒரு இந்துவாக உங்களை பொருத்தி பார்த்து கொண்டு நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி நியாயமாக என்ன தெரியுமா? பாஜக இந்துக்களுக்கு என்ன செய்திருக்கிறது? இந்த கேள்வியை ஒரு முறை நீங்கள் கேட்டு பாருங்கள், தரவுகளின் அடிப்படையில் கேட்டு பாருங்கள். பாஜக எதையுமே செய்யவில்லை அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். மாறாக பாஜக இந்துக்களுக்கு பல இடங்களில் துரோகம் இழைத்திருக்கிறது அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். ஸோ நீங்கள் சொல்லக்கூடிய தேசியம் அப்படின்றதை கையில் எடுப்பதை உங்களை யாரும் தடுக்கவில்லை. மாறாக நீங்கள் எப்படி அந்த நரேட்டிவை மாத்துறீங்கன்னா, ராகுல் காந்தி போன்றவர்கள் பாராளுமன்றத்தில் வந்து ஒரு நக்சலைட்டை போல் பேசி கொண்டிருக்கிறார். என்ன, india பல மாகாணங்களின் ஒருங்கிணைப்பு என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார். இதுவல்ல நீங்கள் பேச வேண்டியது. இப்படி பல மாகாணங்களின் ஒருங்கிணைப்பு என்று வாதங்கள் வைக்கப்பட்ட பொழுது வலுவாக அதை எதிர்த்த இயக்கம் காங்கிரஸ். நேரு அதை எதிர்த்தார், பட்டேல் அதை எதிர்த்தார். இவர்கள் எல்லோரும் என்ன சொன்னார்கள்? india என்பது என்றைக்கும் இருக்கக்கூடியது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் பாரமவுண்ட் சி அப்படின்னு சொல்லுவாங்க. பாரமவுண்ட் சின்றது என்னன்னா, ஆங்கிலேய ஆட்சி அப்படின்றது முடிவுக்கு வருகிறது என்றால் அதற்கப்புறம் என்ன நடக்கும் இந்த துணை கண்டத்தில் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி வந்தது. ஏனென்றால் 550 சொச்சம் மாகாணங்கள், உங்களுக்கு வந்து ராஜ்யங்கள், இப்படிலாம் சமஸ்தானங்கள் இப்படிலாம் இருந்தது. அப்போது இதனுடைய ஸ்டேட்டஸ் என்னவாகும்? உள்ளபடியே நீங்கள் அஃபீஷியலாக இருக்கக்கூடிய மெட்ராஸ் மாகாணம், மும்பை மாகாணம், பாம்பே மாகாணம், மதராஸ் மாகாணம், கல்கத்தா மாகாணம், இந்த மாதிரியான சென்ட்ரல் ப்ராவின்சஸ், நார்தர்ன் ப்ராவின்சஸ், இந்த மாதிரியான யுனைடெட் ப்ராவின்சஸ், இந்த மாதிரியான பகுதிகளெல்லாம் ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க காங்கிரஸ்னு வச்சுப்போம். மற்ற இடங்கள் என்ன ஆகும் அப்படின்ற கேள்வி வந்த பொழுது முன்வைக்கப்பட்ட வாதம் என்ன பல இடங்களிலிருந்து என்றால், அதற்கப்புறம் நாங்களே தீர்மானித்துக் கொள்வோம் என்பதுதான். அது இல்லை என்று வாதிட்டது காங்கிரஸ். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் ஆங்கிலேயர்களே என்ன சொன்னார்கள் என்றால், இந்த பாரமவுண்டசி என்பது, அதாவது எங்களுடைய ஆட்சி என்பது நாங்கள் பிரகடனப்படுத்தினோம், அந்த பிரகடனப்படுத்தியது என்பது வாபஸ் பெறப்படும் பொழுது அவரவர் நிர்ணயித்துக் கொள்ளலாம் என்கிற நிலை வரும் என்று சொன்ன பொழுது அது கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்த காங்கிரஸ் நாங்கள் india என்கிற ஒருமித்த நாடு என்று சொன்னது. அந்த சமயத்தில் அவைகள் மாகாணங்கள், மாகாணங்களின் கூட்டமைப்பு என்றெல்லாம் அவர்கள் சொல்லவில்லை. அப்போது கிளமெண்ட் ஆட்லின்னு நினைக்கிறேன், இங்கிலாந்து பிரதமர், அவர் நான் உள்ளபடியே காங்கிரசின் கூற்றை ஏற்றுக்கொள்கிறேன், india என்பது ஒரு கலாச்சார அமைப்பு, அப்போ அந்த ஒருங்கிணைந்த அமைப்பு என்பது இப்படி சிதறி போவது என்பது ஏற்புடையதல்ல என்ற கருத்தை கூறினார். அதாவது அவர்களுக்கே அதில் ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருந்தது என்கிற நிலைதான். அப்படி இருந்த ஒரு கடினமான சூழலில் india என்பது ஒரு கூட்டமைப்பு என்பதை காட்டிலும் அது ஒரு நிரந்தர அமைப்பு என்கிற ஒரு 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 நிலைப்பாட்டை முன்வைத்த, வலுவாக முன்வைத்த காங்கிரஸ் கட்சியில் இருந்து கொண்டு ராகுல் காந்தி இன்றைக்கு அது ஒரு பல மாகாணங்களின் கூட்டமைப்பு என்று உளறுவார் என்றால் தேசியம் என்பதனை தங்கள் கையிலிருந்து நழுவ விட்டது யார் என்பதனை சிந்தித்து பார்க்க வேண்டிய இடத்தில் இருப்பவர்கள் காங்கிரஸ். இதை இப்பொழுதும் அவர்கள் மாற்றிக்கொள்ளலாம். பாஜகவை விட தேசியத்தை முன்னெடுத்து சென்றவர்கள் காங்கிரஸ் என்பதனை பல தரவுகளின் அடிப்படையில் அவர்கள் நிறுவலாம். ஆனால் அதை செய்கிறார்களா என்றால் இல்லை. மாறாக பாஜக வைக்கின்ற அத்தனை பொறியிலும் சிக்கிக்கொள்ளும் எலிகளாகத்தான் இவர்கள் இருக்கிறார்கள். ஸோ தேசியம் என்பதில் காங்கிரஸுடைய ஃபெயிலியர் என்னன்றதை நம்ம சொல்லிட்டோம் இங்கே. அடுத்தது இந்துத்துவா என்று வரும்பொழுது நான் ஏற்கனவே சொன்னதுதான். நீங்கள் இந்துத்துவம்னு எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் இந்துக்களுக்கு என்ன செய்திருக்கிறார்கள் இவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவங்க சொல்லக்கூடிய அப்பீஸ்மெண்ட் பாலிசின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதாவது சிறுபான்மையினருக்கு கூடுதல் சலுகை என்பது அதிகமாக பாஜகவில் தான் வழங்கப்படுகிறது. அது யாரை பாதிக்கிறது என்றால் இந்துக்களை பாதிக்கின்ற வகையில் அது அமைந்திருக்கிறது என்பதற்கு தரவுகளுடன் ஆதாரங்களை முன்வைக்க முடியும். இதை வைக்கக்கூடிய இடத்தில் மணி போன்றவர்கள் இருக்கிறார்கள். மேபி காங்கிரஸோ திமுகவோ அவர்களுடைய சுயநல அரசியல் என்பதனால் அவர்களால் அதை செய்ய முடியாதுன்னு எடுத்துக்கலாம். ஆனால் மணி போன்றவர்கள் அவர்களுடைய குறிக்கோள் என்பது காங்கிரஸை வெல்ல வைக்க வேண்டும் என்பதோ திமுகவை வெல்ல வைக்க வேண்டும் என்பதோ கிடையாது. மாறாக பாஜகவை தோற்கடிக்க வேண்டும் என்பதுதான் என்றால் பாஜக கையில் எடுத்திருக்கின்ற அந்த இந்துத்துவா என்கிற அந்த மிகப்பெரிய மோசடி, அதாவது இந்துக்களுக்கு எதிரான மோசடி, சிறுபான்மையினருக்கு அது எதிரான மோசடி கிடையாது, சிறுபான்மையினருக்கு எதிரான ஒரு நிலைப்பாடும் கிடையாது. அது இந்துக்களை தாக்குகின்ற ஒரு மோசடி என்பதனை நிறுவ முயற்சிக்க முன்வர வேண்டும். செய்வார்களா அப்படின்றதுதான் கேள்வி. நான் செய்ய துவங்கிவிட்டேன். மணி போன்றவர்கள் இதை கையில் எடுப்பார்களா அல்லது அதே லாவணி கச்சேரியை செய்து கொண்டிருப்பார்களா? சிறுபான்மையினருக்கு பிரச்சனை, சிறுபான்மையினருக்கு அச்சுறுத்தல் என்றெல்லாம் பேசி மேலும் பாஜகவுக்கு வலு சேர்க்கப் போகிறார்களா என்பதனை அவர்களுடைய பார்வைக்கே விட்டு விடுகிறேன். நான் I am quite sure மணி இதை பார்ப்பார் என்று நினைக்கிறேன். நான் திரும்பவும் சொல்றேன், பாஜகவை தோற்கடிக்க இந்துக்களால் தான் முடியும். அண்ட் இன்றைய நிலையில் பாஜக 2024 என்ற தேர்தல் வரும்பொழுது tamilnadu டை விட்டுருவோம். tamilnadu டை விட்டு மற்ற இடங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நரேட்டிவை அவர்கள் வலுவாக காங்கிரஸுடைய அதாவது யோசிக்கும் திறன் குறைவாக அல்லது அவர்களுடைய பல்வேறு நடைமுறை சிக்கல்கள் இடர்பாடுகளை ஏற்படுத்துவதால் அவர்களால் அதை முன்னெடுக்க முடியவில்லை. ஆனால் tamilnadu டை பொறுத்த வரைக்கும் அது நல்லதுக்குன்னு கூட சொல்லலாம். இந்த மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அந்த அரசியல் இன்னும் அந்த இந்துத்துவ அரசியல் என்பது இங்கே ஈடுபடவில்லை என்பதனால் அது ஒரு பேச்சு பொருளாகவில்லை. மாறாக நீங்கள் உண்மையிலேயே பாஜக தோல்வி பெற வேண்டும் என்று சொல்வீர்கள் என்றால் நாங்கள் சொல்கின்ற இந்த இந்துக்களுக்கு பாஜக என்ன செய்தது என்கிற விஷயத்தை வீரியமாக கையில் எடுங்கள். ராமர் கோவிலுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் என்ன சம்பந்தம் என்கிற கேள்வியை வீரியமாக முன்னெடுங்கள். தரவுகளின் அடிப்படையில் நம்மால் நிரூபிக்க முடியும் ராமர் கோவிலுக்கும் பாஜகவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதை அரசியல் காரணங்களுக்காக பாஜக கையில் எடுத்தது. அரசியல் காரணங்களுக்காக, அதுவும் 1984க்கு பிறகு அவர்கள் இருப்பே கேள்விக்குறியானது அப்படின்ற நிலையில தான் அதை கையில் எடுத்தார்கள். அது மட்டுமல்லாமல் அப்பொழுது விபி சிங் மண்டல் அரசியலை கையில் எடுத்த பொழுது இவர்கள் கமண்டல் அரசியலை கையில் எடுத்தார்கள் என்பதை தவிர்த்து இவர்களுக்கும் ராமர் கோவிலுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. மாறாக இவர்கள் பாதிப்பை ஏற்படுத்தினார்கள். அது சட்டப்பூர்வமாக என்னென்ன பிரச்சனைகளை நமக்கு கொடுத்தது. பாபர் மசூதி என்கிற அந்த ஸ்ட்ரக்சர் அது இடிக்கப்பட்டது. அதனால் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்பட்டது, இது மாதிரியான பல விஷயங்கள் இருக்குது. அது இன்னும் சீரீஸ் ஆஃப் வீடியோஸில் நான் சொல்ல போகிறேன். ஏனென்றால் இப்பொழுது ராமர் கோவிலுடைய அந்த திறப்பு விழா வைபவம் நடக்க இருக்கிறது. அங்கு இதை முழுக்க முழுக்க ஒரு அரசியல் நிகழ்ச்சியாக பாரதிய ஜனதா நடத்தவிருக்கிறது என்கிற சூழலில் இந்த ராமர் கோவில் மூமெண்ட், ராம் ஜென்மபூமி மூமெண்ட்னு சொல்லக்கூடிய RJP movement இருக்கு இல்லையா, இதற்கும் பாரதிய ஜனதாவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதை வைத்து அரசியல் ஆதாயம் என்பதனை மட்டும்தான் பாரதிய ஜனதா செய்தது, அறுவடை செய்தது என்பதனை வருங்காலத்தில் வரும் வீடியோஸில் சொல்கிறேன். பட் மணி போன்றவர்கள் சிந்தியுங்கள், நான் சொல்லக்கூடிய கோணத்தில் சிந்தியுங்கள். பாரதிய ஜனதாவை எப்படி வீழ்த்தலாம் என்று அந்த பயணம் அப்பொழுது துவங்கும் தான் நான் இங்கே வலியுறுத்த விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.